அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அச்சமற்ற அமைதியான வாழ்வை வேண்டுதல். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா அல்லாஹ், இந்த பிறையை பாதுகாப்பானதாகவும் விசுவாசத்தையும் இஸ்லாமையும் சாந்தியையும் அமைதியையும் கொண்டு தரக்கூடியதாகவும் வெளியாக்கி வை. பிறையே, எனது இரட்சகனும் உனது இரட்சகனுமாகிய அல்லாஹ், யா அல்லாஹ், நேர்வழிக்கும் நல்லதற்கும் வழிவகுக்கும் பிறையாக இந்த பிறையை ஆக்கி வைப்பாயாக என்று பிரார்த்தித்த இந்த செய்தி ஸஹீஹ் இப்னு ஹிப்பான் என்ற நூலிலே எட்டு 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 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் பிறையை தலைப்பிறையை காணுகின்ற போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதிக்காகவும் பாதுகாப்புக்காகவும் பிரார்த்தித்த செய்தியை இந்த நபிமொழியை தெளிவுபடுத்தி காட்டுகிறது. பாதுகாப்பான சூழல் மனித வாழ்வில் எவ்வளவு மகத்தானது என்பதை ரத்ன சுருக்கமாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர்களாக ஏற்றம் பெற்றவர்கள் அனைவரும் பயமற்ற, அச்சமற்ற, அமைதியான வாழ்வையே விரும்பினார்கள் என்று வேதமறை குர்ஆனிலே பல நிகழ்வுகள் அமைய பெற்றிருக்கின்றன. அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யா அல்லாஹ், இவ்வூரை, அதாவது மக்காவை பாதுகாப்பு மையமாக ஆக்குவாயாக என்று பிரார்த்தித்த அந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் இரண்டு சூரத்துல் பக்கரா வசனம் நூற்றி இருபத்தி ஆறிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இன்றைய உலகம் அமைதிக்காக ஏங்குவதை போன்று, தண்ணீருக்காக வாடுவதை போன்று, பாதுகாப்பான வாழ்க்கைக்காக பரிதவித்து கொண்டிருக்கின்றது என்பதை சர்வதேச அளவிலான நிகழ்ச்சிகள் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகின்றன. பாதுகாப்பான அமைதியான வாழ்க்கை முறை, சமாதானமான சக வாழ்வு போன்றவைகளும் அல்லாஹுவின் அருட்கொடைகள் என்பதை நாம் நன்கு உணர்ந்திருக்கிறோம்.
பசியை உணர்கிற போது சாப்பிடுவதற்கு தேவையான உணவை கொடுத்து எப்போதும் அச்சமற்ற சூழலை ஏற்படுத்தி தந்து மகிழ்வான வாழ்வை தந்தமைக்காக நம்மை படைத்த இரட்சகனுக்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இத்தகைய ஒரு சூழ்நிலையிலே ஓர் ஊரை அல்லாஹ் முன் உதாரணமாக குறிப்பிடுகிறான். அது நிம்மதியுடனும் அமைதியுடனும் இருந்தது. ஒவ்வொரு இடத்திலே இருந்தும் அவ்வூருக்கு உணவு தாராளமாக வந்து சேர்ந்தது. ஆனால் அவ்வூர் அல்லாஹுடைய அருட்கொடைகளுக்கு நன்றி மறந்த ஊராக போய்விட்டது. எனவே அந்த ஊர் மக்கள் செய்து கொண்டிருந்ததனுடைய காரணமாக பசி மற்றும் பயம் என்னும் ஆடையை அல்லாஹ் அந்த ஊர்வாசிகளுக்கு அந்த ஊருக்கு அணிவித்தான் என்கின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் பதினாறு சூரத்து நஹல் வசனம் நூற்றி பனிரெண்டிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு ஊர் மக்களுக்கு வளமான வாழ்வை அல்லாஹ் தந்திருந்தான். அந்த மக்கள் நிம்மதியோடும் அமைதியோடும் இருந்து வந்தார்கள். இருந்த போதிலும் கூட இத்தகைய அமைதியையும் அருட்கொடைகளையும் வழங்கிய அல்லாஹ்விற்கு நன்றியாளர்களாக அவர்கள் இல்லை. எனவே அல்லாஹு தாலா அந்த ஊருக்கு சோதனை என்கின்ற நிலையை உருவாக்கி தந்து அந்த ஊர் மக்கள் அச்சத்தோடும் அமைதியின்மையோடும் வாழுகின்ற ஒரு சூழலை உருவாக்கி தந்தான் என்பதை வேதமறை குர்ஆன் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அமைதியையும் அச்சமற்ற நிலைப்பாட்டையும் உலகம் முழுவதும் இறக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.